Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான விநாயகர். இதனுடைய உயரம் 10 அடி. இதனுடைய வலது பக்கம் சிம்ம வாகனம் இருக்கிறது. சிம்ம வாகனத்தில் அமர்ந்த விநாயகர். இடதுபுறம் நம்முடைய சிவலிங்கத்தை, விநாயகனுடைய தந்தையை அணைத்தபடி சிவலிங்கத்தோடு இருக்கின்ற விநாயகர். இது பளிங்கு நிறத்தில் வண்ணம் பூசப்பட்ட விநாயகர். பூரா பார்த்தீங்கன்னா வேஷ்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பளிங்கு கற்கள் எப்படி இருக்கிறதோ, பளிங்கு வண்ணம் எப்படி இருக்கிறதோ, அதை போல பளிங்கு நிறத்திலே இருக்கின்ற பளிங்கு வண்ண விநாயகர் இந்த விநாயகர். இந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா கருப்பு வண்ணத்திலே அமைந்திருக்கின்ற விநாயகர். ஆஞ்சநேயர் தன்னுடைய கதையை பிடித்திருக்கின்றார். அந்த கதை மேலே விநாயகர் பெருமான் அமர்ந்திருக்கின்றார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சர்ப்ப வாகனம் இருக்கிறது. அது ஒரு பாம்பு மாதிரி போட்டிருக்கோம். இப்படி சிறப்பு வாய்ந்தது. 10 அடி உயரம் உள்ளது இந்த விநாயகர், கதை விநாயகர். இந்த விநாயகர் ஆஞ்சநேயர் உடைய கைகளிலே இருக்கின்ற கதை மேல் அமர்ந்த கதை கருப்பு விநாயகர். இது பார்த்தீங்கன்னா கரிய பெருமாள் சிலை. நெத்தியில பார்த்தீங்கன்னா நாமம் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா வண்ணத்தில் கரிய பெருமாள் எப்படி அந்த வர்ணம் பூசப்பட்டு இருக்கிறதோ அப்படிப்பட்ட வர்ணம் பூசப்பட்டுள்ள சிலை. இது பெருமாளுடைய நினைவுபடுத்துகின்ற சிலையாக நமக்கு இருக்கிறது. ஒரு 8 அடி உயரமுள்ள சிலை, கரிய பெருமாள் சிலை. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற சிலை 11 அடி உயரமுள்ள சிலை. பாகுபலி மாடலிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. கீழே யானையினுடைய தலை, அதற்கு பின்னால் அந்த பக்கம் தும்பிச்சங்கை. யானை மிகப்பெரிய ஒரு கம்பீரமான யானையின் தோற்றம் நம்ம பார்க்கிறோம். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்பீரமாக, ஒரு ஸ்டைலாக, ஒரு வெற்றி பெருமிதத்தோடு வெற்றியாளனாக இருக்கின்ற ஒரு தோற்றம், முகபாவனை இருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் இதில் உடல் அமைப்புகள் நம்முடைய சிற்பிகளாலே செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையினுடைய அமைப்பு விநாயகர் இருக்கின்றார். விநாயகருக்கு வலதுபுறத்திலே சிவபெருமான் இருக்கின்றார். இடதுபுறத்திலே மயில் இருக்கிறது. இந்த சிவனும் மயிலும் சேர்ந்த விநாயகர் நமக்கு ஒரு புராண கதையை ஞாபகப்படுத்துகிறது. ஒரு ஞான பழத்தை உலகத்தை சுற்றி வருவதற்கே தர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு சிவன் ஒரு பந்தயம் வைக்கின்றார் முருகனுக்கும் விநாயகருக்கும்.
வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலை வந்து பார்த்திங்கன்னா மாட்டு ரதத்தின் மீது அமர்ந்து யானை வர்ணத்திலான கௌரி விநாயகர் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சிலையோட பிரம்மாண்டம் பாருங்கள். விநாயகர் சிலை, அந்த சிலைக்கு இந்த பெயிண்டிங் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதோட இது பாருங்கள், நம்ம எவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்த்துட்ருக்கோம். இது நல்லா உயரமான சிலை. இதோட பீடமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 அடிக்கு மேலே இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது பார்க்கும்போது அதோட அகலம் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு சிலையோட உயரமும் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்குறாங்க.
வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா 5 to 7 அடி வரைக்கிற சிலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நிறையா வர்ணங்கள் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு வகையான டிசைன்ஸில் இருக்குது. நிறையா வகையான டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு டிசைன்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வர்ணங்களை கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான சிறப்பு டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 10%, 20%, 30% அப்படிங்கிற 3 வகையான டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆடி 18 வரைக்கும் வந்து இந்த 3 வகையான டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து நிறையா பேர் வந்து இந்த இதுக்கு வந்து மேலும் இந்த தள்ளுபடி கொடுங்க, நீட்டிங்கன்னு சொல்லி கேட்டதுனால விநாயகர் கைவினை தொழிலகத்தில் இந்த தள்ளுபடியை மேலும் நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் ஆடி முழுவதும் நீங்கள் வந்து வாங்குகிற சிலைகளுக்கு அனைத்துக்கும் 10%, 20%, 30% என்று குறிப்பிட்ட சிலைகளுக்கு நீங்கள் அந்த தள்ளுபடி விலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது எந்தெந்த சிலைகள் எந்தெந்த ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த குறிப்பிட்ட சிலைகளுக்கு அந்த சிறப்பு தள்ளுபடிகள் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேண்டிய சிலைகளை நீங்கள் நேரில் போய் பாருங்கள். நிறையா டிசைன்ஸ் இருக்குது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இன்னும் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இது எல்லா அப்டேட்ஸும் பார்த்துட்ருப்போம். இங்கே இன்னும் நிறையா புது வரவான சிலைகள்லாம் நிறையா வந்திருக்குது. பாம்பே மாடல்ஸில் நியூ மாடல்ஸ்லாம் வந்திருக்குது. சிவன் அந்த டைப்பில் இருக்கிற நிறையா சிலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள், நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அடுத்தடுத்த அந்த சிலைகளோட அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். இங்கே வந்து 30% தள்ளுபடி கொடுத்ததுனால நிறையா சிலைகள் வந்து உடனடியாக டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க நிறைய அன்பர்கள். அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் வேணுங்கிற சிலையை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நிறையா டிசைன்ஸ் இருக்குது, நிறையா வெரைட்டி இருக்குது. நிறைய அப்கமிங்காக நிறையா புது சிலைகள்லாம் நிறையா வந்திருக்கு. ஸோ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், ஒவ்வொரு சிலைக்கும் அந்த பெயிண்டிங் அமைப்பாகட்டும், அந்த சிலையோட அமைப்பாகட்டும், எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது இந்த சிலையோட பிரம்மாண்டம் இன்னும் ஒவ்வொரு சிலைக்கும் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். நேரில் பார்க்கும்போது அந்த சிலையோட உயிரோட்டத்தை நீங்கள் இன்னும் நல்லா பார்க்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும்.
குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாயனும் நாமமும்.
ஜி வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ஜி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ப்ரோ, நாங்கள் இந்த பொள்ளாச்சி ஆலியார் டேம் இருக்குல்ல, ஆ ஆ ஆ
பொள்ளாச்சி ஆலியார் டேம். ஜி, நீங்கள் எத்தனை வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இதோட ஒரு 9 வருஷமாக வச்சுட்ருக்கோம்.
9 வருஷமா.
9 வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க.
ஆ
Okay okay. So நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் எவ்வளோ நாளாக சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க? எவ்வளோ வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க? இதான் ஃபஸ்ட் டைமா?
நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
First time.
First time வரோம் இங்கே தான்.
Okay okay
நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
okay
பக்கத்தில் மாமா அவங்களாம் எடுத்திருக்காங்க, இங்கே எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னத்த வருஷம் எடுத்தாங்க. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து அவங்க பர்ஃபெக்ட் நல்லா இருந்துச்சு.
okay
அந்த பெயிண்டிங்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருந்தாங்காட்டி அதை பிடிச்சி நம்ம சரி இந்த வாட்டி இந்த நம்ம இங்கேருந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து
okay okay.
சரி, இப்போ நீங்கள் பின்னாடி இருக்கிற சிலை தான் புக் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு இந்த சிலை உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு என்ன வந்துட்டு?
ப்ரோ, இது பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, அந்த பாம்பு ஃபினிஷிங் மேலே பாம்பு கொடுத்துருக்காங்க.
பெயிண்டிங்கு ஃபினிஷிங்கு.
ஓகே,
அந்த இதில் தான் அந்த ஹைட்டுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தெரிய மாதிரி குருவிலேருந்து அந்த மாதிரி இருக்குது.
உங்களுக்கு எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறீங்க வந்துட்டு அதில். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக இந்த சிலை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எக்ஸாக்ட் வந்து பெயிண்டிங் அந்த ஒரு பிரம்மாண்டத்துக்காக நீங்கள் இந்த சிலையை சூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்
ஓகே, ஸோ நீங்கள் எத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல இந்த சிலை எடுத்திருக்கீங்க?
ப்ரோ, இது பார்த்தீங்கன்னா நாங்கள் 20% டிஸ்கவுண்ட்டில் எடுத்தோம்.
20% டிஸ்கவுண்ட் எடுத்துருக்கீங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஓகே, நீங்கள் அப்கமிங் இதே மாதிரி வாங்க விநாயகர் கைவினை தொழிலகத்தில் இந்த மாதிரி நிறைய ஆஃபர்கள் உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்மீக சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இந்த கவர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க வந்துட்டு?
ஆமாம். இப்போ மற்றவக்கெல்லாம் நம்ம சிலை எடுக்க போனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிலை மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கு கவரு, துணை சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக பே பண்ணி நம்ம தனியாக வாங்குற மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ஓகே,
அதுக்கேற்ற மாதிரி கவரு, துணை சிலை, ஆமாம், அது மாதிரி எல்லாமே அவங்களுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்தாங்க.
உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ப்ரைஸ் இருக்குது. ப்ரைஸ் Okay okay. புனித தீர்த்தம் இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஸோ ஆன்மீகத்துக்கு உண்டான என்னென்ன பண்ண முடியுமோ நம்ம பெஸ்ட்டாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் இது மாதிரி வந்து நீங்கள் வருட வருடம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணுங்கிறதுக்காக ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தின் சார்பாகவும் உங்கள் பவானி யூடியூப்பின் சார்பாகவும் உங்களுடைய மக்களுக்காக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
Thanks bro, thanks.
okay ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஈரோடு வைராபாளையத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
வைராவளத்துலேருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ வருடமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க?
14 வருடமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
14 வருடமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம விநாயகர் கைவினத்தில் வந்து சிலை எடுத்திருக்கீங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நம்ம விநாயகர் கைவினத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன?
விநாயகர் நிறைய இடத்துல பார்த்தோம். ஆனால் இப்போ நம்ம குடோனில் நல்ல விநாயகர் நல்லா இருக்குது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இடத்துலையே பார்த்தோம், அதை விட இது நல்லா இருக்குது. இங்கே வந்து
உங்களுக்கு விலை வைஸ் எப்படி இருக்குது? பெட்டரா?
விலையெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது.
உங்களுக்கு சிலை அமைப்பு எல்லாமே பிடிச்சிருக்கா? பெயிண்டிங் எல்லாமே பிடிச்சிருக்கா?
விலையும் எங்களுக்கு பரவாயில்ல.
Okay okay. நம்மளது அடிஷ்னலாக அந்த தீர்த்தம்லாம் கொடுக்குறோம் நாங்கள், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்துட்டு?
இது வரைக்கும்
இது எங்கேயும் கிடைக்காத தீர்த்தம் நீங்கள் கொடுக்குறீங்க. அது வரையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப.
கண்டிப்பாக. ஏன்னா அந்த தீர்த்தம் கொடுக்குறவங்களுக்கு புண்ணியம், நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறவங்களுக்கு ஒரு புண்ணியம், அந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க.
நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்போம்.
ஓகே,
அந்த அன்னைக்கு நம்ம இந்த தீர்த்தத்தை போடும்போது அவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அது வரை எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இதில் அது முக்கியமான சந்தோஷம், அதுவும் ஒரு சந்தோஷம்.
சரிங்க ஐயா. இதே மாதிரி நீங்கள் வருட வருடம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தின் சார்பாகவும் உங்கள் பவன யூடியூபின் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.
வணக்கம். மனோகர் டிராவல்ஸ் நிறுவனம் 35 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஈரோடு மாவட்டம் ஈரோட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தின் மூலம் இந்தியாவில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் உலகத்திலே இருக்கின்ற ஆன்மீக தலங்களுக்கும் உலக சுற்றுலா தலங்களுக்கும் நாங்கள் தொடர்ந்து சுற்றுலாக்களும் நடத்தி வருகின்றோம். மிக சிறப்பான முறையிலே ஆன்மீக உணர்வோடு இறை உணர்வோடு நடத்தி வருகின்றோம். உங்களுடைய தனி சுற்றுலாக்கள் இருந்தாலும் தனி ஆன்மீகம் பயணமாக இருந்தாலும் குரூப் சுற்றுலா இருந்தாலும் எங்களிடத்திலே தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.